விருச்சக ராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாற்றத்தை விருச்சகத்திற்கு கொடுக்க போகிறது? லாபம் இருக்கா, நட்டமா, என்ன செய்ய போகுது? எங்களை பகடக்காயா ஆக்க போதா, இல்ல பணங்காக்கி மரமா மாத்த போதா, இல்ல பாய்மரை கட்டாயா நம்மளை மாத்த போதா? இதை பத்தி தான் யோசிக்க போறோம். வாங்க, ஏப்ரல் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி அதிலிருந்து ஒரு பதினெட்டு மாசத்துக்கு விருச்சக ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இந்த பதினெட்டு மாசம் விருச்சக ராசியை லாக் பண்ண போறாரா இல்லைன்னா ரிலீஸ் பண்ண போறாராங்கிறத பத்தி பேச போறோம். முழுமையா கேளுங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷம் சித்திர மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. இந்த ராகு கேது என்னைக்குமே ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தி வர பிளானட். பெரும்பகுதி நம்ம எல்லாருமே ராகு கேதுனாலே அதை கண்டுக்கிறது இல்லை. சனிக்கு குருவுக்கு கொடுக்கிற பெரிய மார்க்கெட்டிங் ராகு கேதுக்கு கிடையாது. ஏன்? என்னைக்குமே நமக்கு பக்கத்துல இருந்து பாடம் எடுக்கிறவங்கள பெருசாவே கண்டுக்க மாட்டோம். பார்த்திருக்கீங்களா? அதே மாதிரிதான் இந்த ராகுவும் கேதுவும் நமக்கு பக்கத்துல இருந்து பாடம் எடுப்பவர்கள், நம்மளை உண்மையாக நம்மளை பத்தி படம் பிடித்து காட்டுபவர்கள். நம்மளை அடிக்கடி நம்மளை பத்தி நிறைய குறும்படம்லாம் அந்த ராகு கேது தான் போடுவாங்க. நம்மளை பத்தி நிறைய குறும்படம், நம்ம பண்ண சேட்டைகள் எல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடியவர்கள் ராகு கேது. அப்ப அவங்க ரொம்ப நமக்கு முக்கியங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த ராகு கேது நமக்கு எந்த விதத்தில் நாம எப்படி நடந்துகிட்டா நமக்கு லாபத்தை கொடுப்பார்கள், எப்படி நடக்கல அப்படின்னா நமக்கு நட்டத்தை கொடுப்பார்கள்ங்கிறத பத்தி தான் பேச போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ராகு பகவான் நாலாம் இடத்துக்கு வருகிறார் விருச்சக ராசிக்கு. உங்க ராசியிலிருந்து கவுண்ட் பண்ணீங்கன்னா ஃபோர்த் பிளேஸுக்கு வரார். விருச்சகத்திலிருந்து கவுண்ட் பண்ணா நாலாவது இடம். கேது பகவான் பத்தாவது வீட்டுக்கு வருகிறார். இந்த ராகு கேதுவுடைய பெயர்ச்சியில ராகு நாளுக்கு வர்றதுனால உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனத்தை விருச்சக ராசி செலுத்த வேண்டும். ரொம்ப உடல் ஆரோக்கியம், ஒரு விஷயத்தை அப்புறமா பண்ணிக்கலாம் சார், உடம்பு சரியில்லை சார், மாத்திரை போடுங்க, அப்புறமா போட்டுக்கிறேன் சார், வேண்டாம், அந்த வார்த்தையை தவிர்த்துருங்க. சார் ரசம் குடிங்க சார், வேண்டாம், ஐயா எனக்கு பிடிக்காது சார். சட்னி சாப்பிடாதீங்க சார், ஐயோ எனக்கு சட்னி இல்லைன்னா இருக்க முடியாது. இதெல்லாம் தவிர்க்கணும். உணவு பழக்க வழக்கங்களில் விருச்சக ராசிக்காரர்கள் உண்மையாக சில விஷயங்களை கடைபிடித்தே ஆக வேண்டும். இந்த பதினெட்டு மாசம் நாக்குக்கு கண்ட்ரோல் கொடுத்துட்டீங்கன்னா சரீர பிரச்சனைகள் நீங்கிடும். நாக்கு எதெல்லாம் ரொம்ப விரும்புதோ சரீரத்துக்கு ஆபத்தை உண்டு பண்ணுன்னு அர்த்தம். இப்ப ராகு என்ன இன்டிமேஷன் கொடுக்கிறார்? நாக்குக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ராஜா அப்படிங்கிறார். அதான் அதுல ரெண்டு வார்த்தையை அவர் பதிவு பண்றார். நாக்குக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால வியாதி வரும், நாக்க ரொம்ப பேச வைக்கிறதுனால பந்துக்கள் விரோதம் வரும். நல்லா கவனிங்க, ஒரே நாக்கு தான் ரெண்டு பிரச்சனை ஏற்படுத்த போகுது. அப்ப சரீரத்துல இருக்கிற ப்ராப்ளத்துக்கு முக்கிய காரணம் நம்மளுடைய ஆன்மாவுக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுக்கிற பெரிய ஆள் யாருன்னா நாக்கு தான். ஒருத்தர் மனுஷன் ஆஸ்பத்திரியில போய் படுத்திருக்கிறான்னாலும் நாக்கு தான் காரணம், கோர்ட்ல போய் நிக்கிறான்னாலும் நாக்கு தான் காரணம். இதை உணர்ந்தாதான் இந்த ராகு கேது பெயர்ச்சியை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இது வரைக்கும் நான் ரொம்ப பாசிட்டிவா பேசியதான் பார்த்திருப்பீங்க, இப்பயும் பாசிட்டிவா தான் பேசுறேன். ஆனா நெகட்டிவா நம்ம யாரும் தெரிஞ்சுக்க கூடாது. இப்ப இன்னும் என்ன தெரிஞ்சிட்டோம்? நாக்க அளவா யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன், முடிஞ்சு போச்சு. இது நெகட்டிவ், எங்கெங்க பாசிட்டிவ் தானே இருக்கு, நெகட்டிவ் இல்லையே. இதை யார் சொல்லி தருவா? கடவுள் நம்மளை விட்டு சொல்ல சொல்ற சொல்லிட்டேன், முடிஞ்சு போச்சா? இதுல என்ன இருக்கு? ராகு பகவான் நாலாம் இடத்துக்கு வர்றதுனால இந்த நாக்கு சுவை அதிகமா இருக்கும். உறவுகள்கிட்ட வார்த்தைகளை பார்த்து பேசணும். ரெண்டு விஷயத்தை நாக்கு செய்ய போகுது. அதனால முதல் விஷயம் உணவு கட்டுப்பாடு அவசியம். பிடிக்குதோ பிடிக்கலையோ, உங்க பக்கத்துல இருந்து ஒருத்தவங்க புளிப்போ இனிப்பு இனிப்பு உப்பு என்ன கொடுக்குறாங்களோ சாப்பிட்ற கண்டிஷனுக்கு போயிடுங்க. இல்லை எனக்கு இதுல பிடிக்காது, எனக்கு என்ன ஆனாலும் நான் சாப்பிட மாட்டேன் அப்படிலாம் எடுக்காதீங்க. அப்புறம் தேவையில்லாத வியாதி தான் வரும். டயட் கண்ட்ரோல், சாப்பாட்டில் உங்களுக்கு உப்பு சுகர்னு சொல்றோம்ல, சா சுகர் இருக்கு, இன்னைக்கு பிபி இருக்கு, இதுக்கெல்லாம் அவசியம் இந்த வியாதி வராம தடுப்பதற்கு விருச்சக ராசிக்காரர்கள் நாக்கு சுவையை கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். இது கட்டாயம் பதினெட்டு மாசம். அடுத்தது வாக்குவாதத்தை தவிர்க்கணும். தேவையில்லாத சொந்தக்காரங்களுக்குள்ள விரோதம் ஏற்படும். உறவுகளுக்கும் உங்களுக்கும் மிகப்பெரிய மனபலம் குறையும். இவ்வளவு நாள் புரிஞ்சு வச்சிருந்த உறவுகளை பிரிய வேண்டிய கண்டிஷன் ஏற்படும். உறவுகளுக்குள்ள இந்த ஆள் பத்தியா இந்த நேரத்துல கருத்து அறுத்துட்டான் பத்தியான்னு உங்களே திருப்பி பேசுவாங்க. நீங்க முன்னாடி பண்ண உதவியெல்லாம் சுத்தமா தெரியாம போயிடும், கண்ணுக்கு தெரியாம போயிடும். புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இது நடக்கும். ரொம்ப பெரிய வெளியில எல்லாம் போகலாம், முதல்ல புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கும். வீட்டுக்காரங்களுக்கும் வீட்டுக்கார அம்மாவுக்கும், நீங்க வீட்டுக்கார அம்மாவுக்கு என்னதான் செஞ்சு வச்சிருந்தாலும் அந்த அம்மாவுக்கு இப்ப நீங்க ஒண்ணு செய்யலைன்னா அந்த அம்மா உங்களை கிழின்னு கிழிச்சிரும் டக்குன்னு. அதே வீட்டுக்கார ஐயா வந்து வீட்டுக்கார அம்மா வந்து விருச்சிக ராசியா இருந்தா அந்த ஐயா என்னதான் பண்ணி வச்சிருந்தாலும் நீங்க அந்த அம்மா பண்ணாலும் அந்த ஐயாவுக்கு நீங்க ஏதாவது ஒண்ணு செய்யலைன்னா அந்த ஐயா என்ன பண்ணுவாரு, என்னம்மா இப்படி பண்ணிவிட்டு அப்படின்னுவாங்க. என்னம்மா இப்படி பண்ணுறியம்மா அப்படின்னு விடுவாங்க. அந்த பாட்டா பாடினா கூட பரவாயில்ல, ஏதோ ஹியூமரா இருக்கும்.
அது கோபமா பண்ணா பிரச்சனையா போடும் இல்லையா? அப்ப இந்த நாலாவது இடத்துல இந்த ராகு வர்றதுனால நாக்கில பூந்து நம்மளை பிளான் பண்றார். அதுக்கு நம்ம இடமே கொடுக்க கூடாது. இன்னைக்கு நல்லா தெரிஞ்சுங்க, ராகுக்கு நாம இடம் கொடுக்க கூடாது. இடம் கொடுத்தா தானே அந்த ஆள் நாக்கில் வந்து உட்கார. இவ்வளவுதான். டாக்டர்கிட்ட போனா அந்த காலத்துலலாம், அந்த காலம் நல்லா கேட்டுங்க, இப்பெல்லாம் கேட்கறது கிடையாது. நிறைய இடத்துல என்ன பண்ணுவாங்க, டாக்டர் நாக்கை நீட்டுங்கன்னுவாங்க. அந்த நாக்குல அதோடைய அந்த சிகப்பை பார்த்து கண்டுபிடிப்பாங்க என்ன வியாதி இல்லையா? அப்ப நாக்குல கசப்பு இருக்குன்னா அதுக்கு உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. என்ன சாப்பாடு மாத்தணும், நம்ம உடம்புக்குள்ள ஏதோ ப்ராப்ளம்னு அர்த்தம். நாக்குல இனிப்பு வந்தா நமக்குள்ள என்னமோ ப்ராப்ளம், சமமா இருக்கான்னு பார்க்கணும். ஆக நாக்கு தான் ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது தாய் தந்தையர், தந்தை ஸ்தானம் தாய் ஸ்தானம். அப்பா அம்மா கிட்ட விருச்சக ராசிக்காரர்கள் கவனமா இருங்க. சார் எனக்கு அப்பா அம்மாவே இல்லைன்னா கவலைப்படாதீங்க. ஆனா அப்பா அம்மா ஸ்தானத்துல யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட எல்லாம் கவனமா இருங்க. யாராவது வயசுல மூத்தவர்கள், நமக்கு அறிவுரை சொல்பவர்கள், இவங்களை கண்டா இப்ப பிடிக்காது விருச்சக ராசிக்கு. வேற வழி கிடையாது, கொஞ்சம் கேட்டுதான் ஆகணும். அதனால விரோதங்கள்லாம் ஏற்படும். அதனால அறிவுரையை கேட்டுக்குங்க, நடக்கிறது நடக்காம இருக்கிறது அப்புறமா. அதனால ராகு என்ன பண்றார், சில சட்ட திட்டங்களை நமக்கு காட்டி கொடுக்க போகிறார். அதனால இந்த இடத்துல ராகு நாக்கு மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா உங்களுக்கு நல்லது நடக்கும். இதுக்கு என்னங்க பரிகாரம் பண்ணலாம்? துர்கா வழிபாடு அவசியம். துர்கா பரமேஸ்வரியை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்ய ராகு பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். கேது இவர் என்னங்க பண்ண போறாரு? இவர் நாக்கு க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்போ இவர் என்ன பண்ண போறார்? எஸ், இந்த ஒண்ணு நாக்கு க்ளோஸ் பண்ணாலே போதும், கேதுவுடைய ஆட்டத்தை நாம தடுத்து நிப்பாட்டலாம். இந்த கேது பத்தாம் வீட்டுக்கு வருகிறது. இந்த பத்தாம் வீட்டுக்கு வரும்போது நம்ம வேலை பார்க்கிற இடத்துல நமக்கு தேவையில்லாத பகை ஏற்படும். நம்ம அரசாங்க வேலை பார்த்தாலும் சரி, அதிகார வேலை பார்த்தாலும் சரி, பிரைவேட்ல வேலை பார்த்தாலும் சரி, சொந்தக்கார இடத்துல இருந்தாலும் சரி, சுயதொழில் பண்ணாலும் சரி, நீங்க சினிமாவில் இருந்தாலும் சரி, அரசியல் இருந்தாலும் சரி, இந்த நேரத்துல பத்தாவது வீட்டுக்கு கேது வரும்போது உங்க மைண்ட் பேலன்ஸ் ஆகாது. உங்களுக்கு ஒரு இழுக்கு, அதை என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு ஒரு சிரமமோ இழுக்கோ, உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் என்ன சொல்லுவாங்க, சில விஷயத்தை பொறுத்துக்க வேண்டிய கண்ட்ரோல் வந்தா பொறுத்துக்க முடியாது, அது பகையாக மாறும். இப்ப நீங்க என்ன பண்ணணும், பொறுத்துக்கணும். ஒரு நாள் ஒருத்தன் வருவான், திடீர்னு அதிகாரி வந்து இந்த இன்ஸ்பெக்ஷன் அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்கல்ல, அப்படிதான் நடக்கும். நம்ம வேலை பார்க்குற இடத்துல ஒருத்தன் வருவான், நம்ம இவ்வளவு நாள் ஓபி அடிச்சிருப்போம், அவன் வந்து ஏய் ஏன் ஓபி அடிக்கிற, நீ எல்லாம் இப்படிலாம் ஓபி அடிச்சா உனக்கு டிஸ்மிஸ் அப்படின்னு சொல்லுவான். சார் ஓபி அடிக்கல சார், முடிஞ்சு போச்சு, அதோட அந்த கதையே முடிஞ்சிடும். என்ன இருந்தாலும் என்ன பேச்சு பேசிட்டான் அப்படின்னு அவனை பத்தி நம்ம பக்கத்துல பேச வேண்டிய கட்டாயம் வரும். இதை கேது ஏற்படுத்துவாரு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம மனசு கொந்தளிக்கும்.
நம்மளால இந்த ஏற்காடு இந்த ரெக்கார்டை ஏத்துக்க முடியாது. ஒருத்தன் பேசின ரெக்கார்டை ஏத்துக்க முடியாது மனசு. அதான் பத்தாவது இடம். சாதாரணமா பத்தாவது இடம்னாலே பதவி ஸ்தானம்னு சொல்லுவோம். இதுல கேது போய் உட்காரும்போது ரொம்ப ஞானத்தெல்லாம் நம்ம நம்ம பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை எல்லாம் கேது எடுத்து கொடுப்பாரு. அப்படியே பாயிண்ட் எடுத்து கொடுப்பாரு அவரு. ஏய் நீ எப்படிலாம் இருந்த தெரியுமா, ஏய் நீ எப்படியெல்லாம் வந்து அவங்களுக்கு ஏதோ உதவி பண்ண தெரியுமா, இந்த கம்பெனி வளர்றதுக்கு நீ என்னெல்லாம் பண்ண தெரியுமா, இந்த கட்சி வளர்றதுக்கு நீ என்னெல்லாம் பண்ண தெரியுமா, இந்த படம் வளர்றதுக்கு என்னெல்லாம் பண்ண தெரியுமா அப்படின்னு இப்படிலாம் லாங்குவேஜ் எல்லாம் உடல் மூலமாலாம் லாங்குவேஜ் பண்ணுவார் கேது. இந்த மூளைக்கு அது கொண்டு போகவே கூடாது நம்ம. ஏன்னா நமக்கு ஏற்கனவே சந்திரன் நீசம், விருச்சக ராசியில சந்திரன் நீசம், நல்ல ஞாபகம் வச்சுக்கங்க. இதை கொண்டு போயிட்டீங்கன்னா ஆமா இல்ல நம்ம எப்படி இருந்தோம், இப்படி பேசிவிட்டான் அந்த ஆளு. அவன் பேசினது பத்து நிமிஷம் பேசிட்டு போயிட்டான், முடிஞ்சு போச்சு. மறுநாள் நம்ம வேலையை செய்ய போறோம். அரசாங்கம் நிறைய இடத்துல சட்டம் போடும், திருப்பி அந்த சட்டத்தை நம்ம செயல்படுத்துறோமா இல்லையாங்கிறது பிறகு தெரிஞ்சிடும். இதே தான் கேது பகவான் என்ன பண்றாரு, சில இடங்கள்ல விட்டு கொடுக்கணும். எல்லாத்தையும் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க முடியாது. பேசிட்டானே திருப்பி பேசக்கூடாது, அதுவும் பேசினதை இன்னொருத்தர் போய் பேசிடக்கூடாது. ஞாபகம் வச்சுங்க விருச்சிக ராசிக்காரர்களே, இதையெல்லாம் உங்க தொழிலுக்கே ஆபத்தை ஏற்படுத்தும். நான் சொல்றது அறிவுரை, ஒரு அண்ணனா ஒரு அப்பாவா உங்கள்கிட்ட பேசுறேன், இதை தான் நம்பணும். நான் ஒரு அஸ்ட்ராலஜரை என்னை பார்க்கவே பார்க்காதீங்க, புரியுதுங்களா? அப்ப இந்த கேது இந்த பகையை ஏற்படுத்துவார். நல்லா கவனிச்சுங்க, யாரு பேசினாலும் உங்களுக்குள்ள அந்த ஞானத்தை நியாயத்தை உண்டு பண்ணுவார் கேது. அந்த நியாயத்துக்கு நீங்க செவி சாய்க்காதீங்க, நியாயம் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும், நாளைக்கு அது சரியாயிடும். அடுத்தது தேவையில்லாத பண விரயத்தை ஏற்படுத்தும். இதுவும் அதே தான். ஒருத்தவன் நம்மளை உசுப்பேத்தி விட்டுருவான், அதுக்காக பண விரயம் ஏற்படும். நம்ம குடும்பத்துல உள்ளவங்க நம்மளை தேவையில்லாத தெண்ட செலவு பண்ண வைப்பாங்க, பிடிக்காம அந்த செலவு பண்ற மாதிரி இருக்கும், அதனால கடன் வாங்குவோம். இதெல்லாம் கொஞ்சம் குழப்பம் தான் இந்த வாட்டி. பதினெட்டு மாசம் குடும்பத்துல உள்ளவங்களையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும், வேலையில உள்ளவங்களையும் அக்செப்ட் பண்ணிக்கணும். எல்லாத்துக்கும் இந்த பணம் படுத்துற பாடுதான், எல்லாத்துக்கும் பணம் படுத்துற பாடுதான். இந்த பணம் எதிரிகளை பந்துக்களை விரோதமாக்குது, இந்த பணம் நமக்கு பல பகையை உண்டாக்குது. நம்ம இந்த நேரத்தில் என்னதாங்க செய்யலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளா ஒண்ணு சொல்லிடுறேன். மோதிர விரல் மாதிரி இருங்க. இந்த ஞாபகம் வச்சுங்க, மோதிர விரல் இந்த இருக்கு பாருங்க, மோதிரம் போட்டிருக்கு, எந்த ஹெட் வெயிட்டும் இந்த இந்த விரல்ல இருக்காது. இந்த இந்த விரலுக்கெல்லாம் எல்லா பாத்தீங்கன்னா இந்த விரலா இருக்கு, இதுல எதுவுமே நகை இல்லை. இந்த விரல்ல மட்டும் ஒரு நகை இருக்கு, இதுக்கு பேர் மோதிர விரல். ஆனா இதுக்கு ஹெட் வெயிட் இருக்காது. ஹெட் வெயிட் இல்லாதனால இந்த மோதிரம் கடைசி வரைக்கும் அந்த விரல்லே இருக்கும். இப்ப பாயிண்ட் புரியுதா? நமக்கு இருக்கிற பிரச்சனை ஹெட் வெயிட் மட்டும் வேண்டாம். இப்ப இன்னொருத்தன் பேச்சை கேட்க வேண்டாம், இன்னொருத்தனுக்கு பதில் சொல்லி அவனை சமாளிக்க முடியாது. அப்ப அந்த ராகு கேது நமக்கு சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறார். இன்னொருத்தவர்களை சமாளிக்க முடியாதுங்கிற எண்ணத்தை நம்ம பதிவு பண்ணிக்கிட்டோம்னா சூழ்நிலைகளை நம்ம ஹேண்டில் பண்ண முடியும், சூழ்நிலைகளை சமாளிக்க முடியும், மனிதர்களை சமாளிக்க முடியாது. அதனால நம்ம மதி கெட்டு போகக்கூடாது. நம்ம மதி கெட்டு போகணும்னு பல பேர் ஐடியா பண்ணுவான், அதுவும் குடும்பத்தில் உள்ளவங்க ஐடியா பண்ணுவாங்க. அதனால எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போடுங்க. ஆமாஞ்சாமி போடுறதுல இருக்கிற சுகம் இருக்கே, அத மாதிரி ஒரு வெற்றி எதுவுமே கிடையாது. இதுதான் பிளான். போடலாமா ஆமாஞ்சாமி? ஆமா சாமி சொல்லுங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இந்த ராகு கேது பரிகாரம்ன்றது விநாயகர் வழிபாடு. பிள்ளையாரை கும்பிடுங்க, துர்க்கையை கும்பிடுங்க. டெய்லி பிள்ளையாருக்கு நெய் விளக்கு, துர்க்கை அம்மன் கோயிலுக்கு அடிக்கடி போங்க. ராகு காலத்துல போய் உட்காருங்க, தபம் பண்ணுங்க. எப்பெல்லாம் மைண்டு டைவர்ட் ஆகுதோ அப்பெல்லாம் ஒரு கோயிலுக்கு போயிடுங்க. எங்கேயாவது போய் உட்காந்துருங்க, ஒரு கோயிலில் போயிட்டு சாமி அப்படியே பார்த்துட்டு உட்காந்தே இருங்க, மைண்டு கிளியர் ஆகிடும். பத்து நிமிஷம் இந்த உதறி தள்ளிட்டு ஏஞ்சி வந்துடலாம். எல்லாத்தையும் அந்த உத கோயிலில் உட்காந்துட்டு ஏஞ்சி உதறாதன்னு சில பேர் சொல்லுவான். நீங்களாம் நல்லா உதறிட்டு வாங்க. உண்மை. இந்த மண்ணெல்லாம் உதற மாதிரி மனசுல உள்ள கெட்டதெல்லாம் உதறி தள்ளிட்டு எவன் வன்மம், கோபம், பிரச்சனை இதெல்லாம் உதறி தள்ளிடுங்க. இதனாலெல்லாம் பிரச்சனை தான் நமக்கு. நம்ம மன நம்ம நியாயமா தான் பார்க்குறோம், எல்லாத்தையும் நியாயமா பார்க்குறோம். விருச்சகம்னாலே நியாயம்தான். ஆனா மத்தவன் பார்வைக்கு அது தெரிய மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் அக்செப்ட் பண்றவனா இருக்கணும். எல்லாருக்கும் ஜால்ரா போடுறவனை தான் பிடிக்குது இந்த உலகம். ஜால்ரா போட நமக்கு தெரிய மாட்டேங்குது. எஸ்டிஆர் சொன்ன மாதிரி நடிக்க தெரியலப்பா, இதான் விருச்சகம். என்ன பண்றது? இப்ப நம்ம பிளான் பண்ணி ஆகணும். ராகு கேது இந்த பக்கம் நமக்கு சப்போர்ட் பண்றாரு. எப்படி சப்போர்ட் பண்றாரு? ஊருக்கு ஏத்த மாதிரி இருப்பா அப்படிங்கிறாரு. இந்த நேரத்துல உஷ்ணப்பட்டுறாதீங்க, கோவப்பட்டுறாதீங்க. வாழ்த்துக்கள். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. விருச்சகம் வித்தியாசமான நிலையில் உயர்வீர்கள். நல்லதே நடக்கும்.